ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதியோட கோட் இந்த படத்துக்கான அட்வான்ஸ் புக்கிங்லாம் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் அட்வான்ஸ் புக்கிங்கில் மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸுங்கிறது கிராஸ் பண்ணியிருக்கு. இந்தியா அளவில் சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் க்ரோர்ஸும் ஓவர்சீஸில் எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸும் கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த இயரில் இது வரைக்கும் ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸில் டே ஒன் கலெக்ஷனில் செகண்ட் பிளேஸில் இருக்குது. இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். த கோட் மூவி ஃபைனலாக ஃப்ரீ சேல் கலெக்ஷனில் எந்த அளவுக்கு கலெக்ஷன் பண்ணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹிந்தியில் செப்டம்பர் சிக்ஸ் ரிலீஸ் ஆக இருந்த மூவி தான் எமர்ஜென்சி. கங்கனா ரனௌத் ஆக்டிங்கில் இந்த மூவி ரிலீஸ் ஆக இருந்தது. இப்போ இந்த மூவியை அஃபிஷியலாக போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. இதனால கோட் மூவிக்கு ஹிந்திலையும் ஒரு நல்ல ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும். ஃபைனலாக ஹிந்திலையும் இந்த மூவி எந்த மாதிரி கலெக்ஷன் பண்ண போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். விஜய் ஆண்டனி ஆக்டிங்கில் நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகிற மூவி தான் ஹிட்லர். இப்போ இந்த படத்துக்கான ரிலீஸ் டேட் அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. இந்த movie September twenty seven release ஆக போகுது. இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அஃபீஸ் இது இருக்குது. ஃபைனலாக இந்த மூவிக்கான ட்ரைலர்லாம் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். கூலி படத்தில் இன்னைக்கு உபேந்திராவோட கேரக்டர் போஸ்டருங்கிறது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் இவரோட நேம் கலோஷா. ஆல்ரெடி இந்த படத்தில் சத்யராஜ், சுருதிஹாசன், நாகார்ஜுனா, சுபின் இவங்கெல்லாம் நடிக்கிறதா அஃபீஷியலாகவே சொல்லியிருந்தாங்க அவங்கவுங்க போஸ்டர் ரிலீஸ் பண்ணி. அடுத்து இந்த மூவியில் யார் நடிக்க போகிறா, அவங்களுக்கான போஸ்டர் நாளைக்கு ரிலீஸ் ஆகுதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அர்ஜுன் தாஸ் நெக்ஸ்ட்டு நடிக்கிற மூவி தான் Bomb. இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டருங்கிறது இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சில நேரங்களில் சில மனிதர்கள் படத்தை டைரக்ஷன் பண்ண விஷால் வெங்கட் டைரக்ஷனில் அர்ஜுன் தாஸ், காளி வெங்கட்லாம் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மியூசிக் டி இமான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதியோட கோட் படத்தை எத்தனை பேர் ஃபர்ஸ்ட் டேயில் பார்க்க போகிறீங்க, எத்தனை பேர் டிக்கெட் புக் பண்ணிட்டீங்கிறதெல்லாம் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து சினிமா அப்டேட்ஸை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.